வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் சிற்பி. இவருடைய இயற்பெயர் பாலசுப்ரமணியம். இவர் ஊர் கோவை மாவட்டம் ஆத்துப்பொள்ளாச்சி. இவர் பிறந்தது 29/7/1936. பெற்றோர் பொன்னுசாமி, கண்டியம்மாள். இவர் பன்முகத்தன்மை கொண்டவர். கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர். நூல்கள் பார்த்தீங்கன்னா கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி. உரைநடை நூல் இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதைகள், அலையும் சுவடும். மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா சிரித்த முத்துக்கள், புன்னகை பூக்கும் பூனைகள், நிலவுப்பூ, மெய்மயக்கங்கள், ஆதிரை, நீலக்குருவி, தேவயானி, மகாத்மா, பாரதி, கைதி எண் 253, பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, இறகு. அடுத்தது இவருடைய சிறப்புகளை பார்க்கலாம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராக உள்ளார். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் பாவேந்தர் பரிசு, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ஆங்கில இலக்கிய நூற் பரிசு பெற்றுள்ளார். கருத்தோவியங்களை வடிவமைக்கும் சொல்லை தேர்ந்து செதுக்கி தமிழ் பாடல் ஆக்கும் சிற்பி. இது முக்கியமான லைன். சொல்லை தேர்ந்து செதுக்கி தமிழ் பாடல் ஆக்கும் சிற்பி. சாகித்ய அகாடமி ஞானபீட தொகுப்புகளில் இவரது பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. மௌன மயக்கங்கள், பூஜ்யங்களின் சங்கிலி நூல்கள் தமிழக அரசின் பரிசு பெற்றது. லலிதாம்பிகா அந்தர்ஜனம் எனும் கேரள நூலை, மலையாள நூலை தமிழில் அக்னிசாட்சி என்ற தலைப்பில் மொழிபெயர்த்தார். இந்நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இவரை பற்றிய பாடம் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் உள்ளது.